வர மாதிரி இந்த மாதிரி வந்து கிளை வரும். ஸோ ஒரே நம்ம சூப்பர் நேப்பியர் கோஃபாலாம் நேராக ஸ்ட்ரைட்டாக வரும். இதில் வந்து கிளையிலையும் இந்த மாதிரி வரும். தூர் நேராக வரும், கிளையும் வரும். இல்லை உங்களுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும்.
உங்கள் கையாலே உடச்சிடலாம் போல இருக்கு.
வரும்.
மாடு கழிக்காது, ஆடு மாடெல்லாம் இதை ஆடு இப்படி விட்டால் நம்ம
மாடு கழிக்காது. வெட்டியிருக்கான், வெட்டின இடத்துல பாருங்கள், எதுவுமே நீட்டில். ஓகேங்களா? தண்டு எப்படி இருக்குது? சில பேர் என்ன பண்ணுவாங்க, இவ்வளோ தூரம் விட்டு வெட்டுவாங்க. ஓகேங்களா? இவ்வளோ தூரம் விட்டு வெட்டுவாங்க. அப்படி வெட்டினீங்கன்னா காஞ்சிரும்.
காஞ்சிரும்.
ஏன் இப்படி வெட்டுறோம்னா தூறுகள் அதிகமாக வருது, சொன்னால் கிடையாது.
நல்லா 3 அடி கம்பு இல்லாமல் விட்டுருக்கு. இல்லை ஆடெலாம் ஃப்ரீயாக உள்ளே போய்ட்டு அவங்க சொன்னலாம் அது இவ்வளோ பெருசாக வந்து சொன்ன அதிகமாக இல்லை.
ஆமாம்.
அண்ணே வணக்கம் அண்ணே.
வணக்கம்.
அதான்
நேப்பியர் ரகம் இது வந்து. இந்த ரகம் வந்து கம்பும் மக்காச்சோளமும் கிராஸ். இது வந்து மக்காச்சோளம் கிராஸ் நேப்பியர். கம்பையும் மக்காச்சோளமும் கிராஸ் பண்ணியிருக்காங்க இந்த ரகத்தில். இது வந்து நம்ம ஊர் வெரைட்டி தான், மகாராஷ்டிரா வெரைட்டி தான் இது வந்து. இதில் வந்து முக்கியமாக இந்த ரகத்தில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, இதில் வந்து சொனை இருக்காது. முக்கியமாக சொனை இருக்காது. அதிகமாக தூர் வரும். கிட்டத்தட்ட 50 தூருக்கு மேலே வரும். 50 தூர் மேலே வரும். இது மக்காச்சோளம் கிராஸ் பண்ணாலும் வந்து கிளை கிளையாக வரும். மக்காச்சோளம் எப்படி கிளை வருது பார்த்தீங்களா? அது மாதிரி இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா கம்பையும் மக்காச்சோளம் கிராஸ் பண்ணனால இங்கே பாருங்கள் வருதுங்களா, தெரியுதா உங்களுக்கு? இந்த மாதிரி நடுவில் நடுவில் பாருங்க, மக்காச்சோளத்தில் வர மாதிரி இந்த மாதிரி வந்து கிளை வரும். ஸோ ஒரே நம்ம சூப்பர் நேப்பியர் கோஃபாலாம் நேராக ஸ்ட்ரைட்டாக வரும். இதில் வந்து கிளையிலையும் இந்த மாதிரி வரும். தூர் நேராக வரும், கிளையும் வரும். அதே மாதிரி தண்டு வந்து சீக்கிரம் முத்தாது. இப்போ இந்த ஹைட்டில் இந்த அறுக்கிற ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா இதான் நான் 5 அடியிலே அறுத்துடணும். இவ்வளோ ஹைட்லேயே அறுத்துடணும். இதுக்கு மேலே போனால் பூ வந்துடும். இதுக்கு மேலே வந்தால் பூ வந்துடும். இந்த ஹைட்டில் அறுத்தா தான் கரெக்டாக இருக்கும். இதில் பாருங்கள், இப்போ இந்த இவ்வளோ அடி ஹைட் இருக்குது. தண்டு பாருங்கள், ரொம்ப சாஃப்டாக தான் இருக்கும். இது வந்து ஒரு தூர். இது வந்து ஒரு தூர்.
இந்த தண்டே பார்க்குறது முத்துன மாதிரி தான் எனக்கு தெரியுதுங்க.
ஆஹா, முத்தில் உங்களுக்கு முத்தில் பாருங்க, முத்தில் உங்களுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும்.
உங்கள் கையாலே உடச்சிடலாம் போல இருக்கு.
வரும்.
மாடு கழிக்காது, ஆடு மாடெல்லாம் இதை ஆடு மாடு ரெண்டு ஆட்டு பண்ண மாட்டு பண்ண.
மாடு கழிக்காது. கழிக்காது, தூர் அதிகமாக வரும். நார்மலாக சூப்பர் நேப்பியர் கோஃபில் பார்த்தீங்கன்னா 10 தூருக்கு மேலே வர மாட்டேங்குது.
ம்
10 15. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 50 60 தூர் வரும். தூர் அதிகமாக அடித்து வரும். சில பேர் கேட்பாங்க, இங்கே தூர் அடித்து தூர் அதிகமாக வரணும், செனை பிடிக்கிற பிரச்சனை கூடாது, சொனை இருக்கக்கூடாது. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு வந்து இந்த ரகம் பெஸ்ட்டு. 5 அடியிலே அறுத்துடணும். ஃபஸ்ட்டு கட்டிங்கில் மட்டும் கொஞ்சம் பூ அதிகமாக பூக்கும், சீக்கிரமே பூ வந்துடும், கருது வரும்.
ம்
ஓகேங்களா? முக்கியமாக பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அந்த கருது வர ரகம் தான் வந்து நல்ல ரகம்.
ம்
இப்போ ஒரு கோஃபையில் கருது வரும், கோஃபையில் சொன்னால் கிடையாது, நல்லாயிருக்கும். அதே மாதிரி வந்து பங்களாதேஷ் இப்போ பிஹெச்டின்னு இருக்குது பார்த்தீங்களா, அதுலேயும் வந்து கருது வரும், அதுலேயும் சொன்னால் கிடையாது. இந்த மாதிரி எந்தெந்த ரகத்தில் சீக்கிரம் பூ வருதோ அந்த ரகம் வந்து சொன்னால் கிடையாது. ஆட்டுக்கும் போடலாம், ஓகேங்களா. ஆட்டுக்கு அப்படியே அறுத்தும் போட்டுக்கலாம், அறுத்தும் போடலாம். தூர் பாருங்கள், நல்லா அருமையாக வரும். அதே மாதிரி வந்து இந்த ரகத்தில் வந்து பார்த்திங்கன்னா அடி வந்து ஒரு தண்டு மட்டும் சிவப்பாக இருக்கும். பங்களாதேஷ் நேப்பியில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே சிவப்பாக இருக்கும். ரெட் நேப்பியில் ஃபுல்லாக சிவப்பாக இருக்கும். பங்களாதேஷ் நேப்பியர் தண்டு மட்டும் சிவப்பாக இருக்கும். இந்த கம்பு மக்காச்சோளம் கிராஸில் வந்து அடியில் வந்து ஒரு காரணம் மட்டும் சிவப்பாக இருக்கும். இது வந்து நடைமுறை அதே தான், 2.5 1.5. இது வந்து 3 அடி விடுங்க. 3 அடி அகலம் விட்டிங்கன்னா நிறையா 50 தூர் வரதுனால வந்து 3 அடி அகலம் விட்டால் தான் நல்லாயிருக்கு. 3 அடி 3 அடி கூட உள்ள நீங்கள் அகலம் 3 அடி விட்டு நடுங்க. நடவு வந்து 2 அடி கூட நடுங்க. நட்டிங்கன்னா நிறைய ஈல்டு வருது, ஓகேங்களா. யூரியா தவிர வேறு எந்த உரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா யூரியா தவிர வேறு எதுமா நீங்கள் போட்டுக்கலாம். இல்லை யூரியா போட்டால் யூரியா போடக்கூடாதுன்னு தான் சொல்லுவேன் நான். யூரியா தவிர நீங்கள் அந்த மிக்சடு காம்ப்ளெக்ஸ் கலப்புரம் சொல்லுவாங்க இல்லையா, புண்ணாக்கு கலந்தது அது போடலாம். புண்ணாக்கு கலந்தது போடலாம். வேப்ப புண்ணாக்கு கலந்து ஒன்று இருக்கும் கலப்புரம், அது போடலாம். ஃபாக்டம்பாஸ் போடலாம். யூரியா மட்டும் நீங்கள் போடாதீங்க.
எரு போடலாம்.
எரு போடலாம். எரு நார்மலாக நீங்கள்
இன்னும் பண்ணைக்கு தானே பயன்படுத்த போகிறோம். பண்ணைங்கிறப்ப பண்ணையில் இருக்க கழிவுகளை போட்டாலே போதுமானது தானே.
போட்ட சில பேர் கழிவு போடுறதுக்கே லேபர் வேணுங்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து உரத்தை தூக்கி போட்டு போகிறாங்க.
ஆ.
நம்ம உள்ளுக்கு பார்க்கலாம் பாருங்க, இந்த பக்கம் வாங்கன்னா. இப்போ பாருங்கள் இதை. ஸோ ஒவ்வொரு தூர் நான் வாயில காமிக்கிறேன், நீங்கள் வந்து பாருங்கள். இது ஒரு தூர் சரிங்களா, கிட்டத்தட்ட இதிலே வந்து 50 தூருக்கு மேலே இருக்கும். அடுத்து பாருங்கள், தண்டே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், அருமையாக இருக்கும். அடுத்து பாருங்கள், உள்ளே வாங்க வரும் தூர். இது வந்து நிறைய தூர் வர்றதுனால நிறைய கேப் விட்டு வைக்கணும் பாருங்கள். இவ்வளோ கேப் விட்டு வச்சிருக்கோம் பாருங்க, எப்படி இருக்குது பாருங்கள். இது நாங்கள் விதைப்புள்ளி கொட்டுறதுனால நல்லா காஞ்சிருச்சு, முன்னாடி அறுத்துருவோம் நாங்கள்.
ஆளே
இது கரணைக்காக கொட்டிருக்கோம். இந்த மாதிரி வரும்.
இது ரேட் அதிகமாக வருங்களா? இப்போ இதுவும் விதை கரணைங்களாம் ரேட் அதிகமாக இருக்கும்.
விதைக்கரணை தரோம், விதைக்கரணை 1 ரூபா தான் தரோம்.
ஆ, இது வந்து விதை மட்டும்தானே? கரணை ரெண்டுமே விதை இல்லை இதுக்கு.
கரணை தான், கரணை தான் பாருங்க, கரணை தான். எப்படி இருக்குது பாருங்கள் தூர்லாம் உள்ளுக்கெலாம்
ம். இந்த இடைவெளியெல்லாம் 3 அடி கம்மி இல்லாமல் விட்ருக்கு.
தூர்கள் அதிகமாக வருது.
ம்.
சொன்னால் அதுமாதிரி ஒரே ரகத்தையே போடக்கூடாது. நீங்கள் சூப்பர் நேப்பியர் போட்டால் சரி, சூப்பர் நேப்பியர் கலந்து வேறு போட்டால் எந்த பிரச்சனையும் வராது.
ம்.
அதே மாதிரி நீங்கள் சூப்பர் நேப்பியர் சேர்த்து நீங்கள் இந்த ரகத்தை ஃபுல்லாகவே போட்டால் எந்த பிரச்சனையும் வராது.
ம்.
இந்த கம்பு மக்காச்சோளம் கிராஸ் நேப்பியரை நீங்கள் முழு நேரமும் போட்டாவே சென்னப்படி பிரச்சனை வராது. சேர்ந்தது தான் இது. நம்ம ஊர் மகாராஷ்டிரா வெரைட்டி தான் இது.
ம்.
அதே மாதிரி இந்த ஆட்டு பண்ணை வைக்கிறாங்க, இதை தைரியமாக போடலாம். ஆட்டு பண்ணைங்களுக்கு உகந்தது, மாட்டு பண்ணைக்கும் உகந்தது. இது மாதிரி எனக்கு வந்து சொன்ன இல்லாத தீவனம், தூர் அதிகமாக வரணும், ஓகேங்களா. ஆட்டுக்கு போடணும், மாட்டுக்கு போடணும். எந்த தீவனம்னா இது தைரியமாக நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன் நான். ஃபஸ்ட்டு கட்டிங்கில் மட்டும் கொஞ்சம் சீக்கிரம் பூ வந்துடும், இந்த மாதிரி பூ வந்துடும்.
தூர் அதிகமாக வருங்க.
ஓகேங்களா?
ஓ, ஃபஸ்ட்டு பூ வருது.
மொதல் 2 கட்டிங் ஒரு கட்டிங் பூ வந்துடும். பூ வந்துருச்சு அப்படின்னு நீங்கள் அறுத்து போட்டுறாதீங்க. போக போக வந்து பூ வரலாம் குறைஞ்சிரும். ஓகேங்களா?
மொதல் கட்டிங்கில் எத்தனை தூர் வருங்க? ஒரு 5-6 கட்டிங் வருங்களா?
ஃபஸ்ட்டு கட்டிங்லேயே வந்து 20 தூர் வரும்.
ஃபஸ்ட்டு கட்டிங்கில் 20 தூர் வரும்.
ஃபஸ்ட்டு கட்டிங்லேயே 20 தூர் வரும்.
ஆ.
ஓகேங்களா? ஆனால் சூப்பர் நேப்பியர் கோஃபெல்லாம் ஃபஸ்ட் கட்டில் 4 தூர் 5 தூர் தான் வரும். ஃபஸ்ட்டு கட்டிங்லேயே 20 தூர் வரும் உங்களுக்கு. நீங்கள் கண் கூட நான் ஏமாற்ற கிடையாது. இப்போ பாருங்கள், இந்த பக்கம் திருப்புங்க அப்படியே. இது அறுத்த வய. ஓகேங்களா? அதே தான் நான் அறுத்துருக்கோம். எத்தனை தூர் இருக்குன்னு பாருங்கள் நீங்களே.
ம்.
இதை எண்ணி பார்த்தாவே கிட்டத்தட்ட 50 தூர்
ஆ, கண்டிப்பாக இருக்குது.
இருக்கும்.
இது வந்து கான் போட்டு பயிரிடணுங்களா, கான் போடாமல் பயிரிடலாமா?
நாங்கள் வந்து 2 கான் போட தேவையில்ல, போட தேவையில்ல.
ம்.
இப்போ நீங்கள் பாருங்களேன், இப்போ பக்கத்தில் சூப்பர் நேப்பியர் ஒருத்தர் போட்டிருக்காரு, எத்தனை தூர் இருக்குன்னு பாருங்கள். இது சூப்பர் நேப்பியர் தான். இப்போ இது பாருங்கள், சூப்பர் நேப்பியர் பாருங்கள். சூப்பர் நேப்பியரில் தூர் இவ்வளோ தான், ஒரு இவ்வளோ தான் தூர் இருக்கும். இல்லை பட்டு போச்சு. இவங்க வந்து விட்டு விட்டு எடுத்துருக்காங்க. அதே மாதிரி முக்கியமாக வந்து நேப்பியர் வந்து மெயின்டெனன்ஸ் பார்த்தீங்கன்னா விட்டு இருக்கக்கூடாது, நல்லா அடியோட இருக்கணும். இந்த காட்டுக்கார பாருங்க, விட்டு விட்டு எடுத்துருக்காரு. அதனால் இந்த மாதிரி பாருங்கள், அடிக்காட்டி காஞ்சி. நிறைய பேர் தினமும் ஃபோன் பண்ணாங்க, ஏங்க சூப்பர் நேப்பியர் போட்டால் அடிக்கட்டை காஞ்சி போயிருது, அடிக்கட்டை காஞ்சி போயிருது அப்படிங்க. யூரியா போடாதீங்க, யூரியா போட நிப்பாட்டுங்க.
யூரியா போடாததுக்கு காரணம் என்ன? என்னது எதனால் போட வேணாம்னு சொல்கிறீங்க?
யூரியா போட்டால் அதுக்கு பட்டு போயிருது சீக்கிரம்.
ஓ, எந்த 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 இப்போ?
நம்ம நேப்பியர்லாம் அதாவது ஒரு வெள்ளாமல் 2 வெள்ளாமல் எடுக்கிறதுலாம் யூரியா போடலாம். இது வந்து நீங்கள் வருஷம் ஃபுல்லாக இருக்க போகிறீங்க, 4 வருஷம் இருக்க போகிறீங்க இல்லையா?
ஆமாம்.
அதனால் யூரியா போடாதீங்க, அடியோட வெட்டுங்க.
ம்.
அதே மாதிரி வந்து கத்தியில் வெட்டுங்க, அருவாள் வெட்டாதீங்க.
எதங்க கத்தியால் வெட்டுங்கிறீங்க?
இதை தட்டையை
சூப்பர் நேப்பியரா?
கத்தியில் தான் வெட்டணும். அப்போ தான் நல்லா ஷார்ப்பாக வெட்டும், அப்போ தான் நல்லா புடம் வரும்.
ஆஹா.
அடியோட வெட்டணும்.
ஓ, சூப்பர் நேப்பியர் வெட்டுறதில் இப்போ அதுலேயே வெட்டு முறை இருக்குது.
ஆமாம், சூப்பர் நம்பர் வெட்டுறதுல நீங்கள் கத்தியில் தான், கொடுவால தான் வெட்டணும், அருவாளை எடுக்கக்கூடாது.
ம்.
அதே மாதிரி மண்ணோட மண்ணாக வெட்டுவீங்களாம், விட்டு விட்டு எடுத்துருக்காங்க, அதனால அடிக்கட்டை காஞ்சிருது.
ம்.
பாருங்கள் எவ்வளோ கட்டை காஞ்சிருது.
ஓகே ஓகேங்க. இப்போ ம்.
இப்போ நாங்கள் இங்கே இல்லை கொடுவாலை வெட்டணும்.
ம்.
வெட்டினா தான் ஷார்ப்பாக விழும்போது அந்த கணு அடிபடாது.
ஆ.
அப்போ உங்களுக்கு வந்து புடவை வரும். உங்களுக்கு அந்த வர புடவை வந்து மண்ணுலேருந்து வரணும். பாருங்கள், இங்கேருந்து புடவை வந்து பார்த்தீங்கன்னா எங்கேருந்து வருது பாருங்கள். புடவை வந்து கீழேருந்து வருது, அந்த கண்ணு கீழே கண்ணுலேருந்து வரணும்.
கணுவுலேருந்து வருங்களா?
அது வந்தால் தான் ஸ்ட்ராங் உங்களுக்கு.
ஆ.
சில பேர் என்ன பண்ணாங்க, இவ்வளோ தூரம் விட்டு எடுத்துருவாங்க இல்லையா, விட்டு எடுத்தாங்கன்னா இதுலேருந்து வரணும்.
ம். ஆ.
ஓகேங்களா? விட்டு எடுத்தானா இதில் இந்த பாயிலேருந்து வந்துச்சுன்னு வச்சுங்களேன், இதுலேருந்து பாயிலேருந்து வந்துச்சுன்னா அது கண்ணு ஸ்ட்ராங்காக இருக்காது, இப்போ காஞ்சி போயிடும்.
இந்த இதில் மேலே இருக்குது பாருங்க. ஆ.
அது
ம். ஓகேங்க.
இப்போ சாம்பிள் காமிக்கிறோம் பாருங்கள், இங்கே இல்லை காமிக்கிறோம் உங்களுக்கு. நல்லா அடியோட வெட்டணும். உங்களால் எவ்வளோ போட முடியுமோ. கத்தி வர சரியில்லை,
இப்படி விட்டால் நம்ம அருவாளால் அறுத்து எடுத்துக்கலாமே இல்லைங்க?
கஷ்டம், அருவாளை இருக்க கஷ்டம். ஏன்னா தண்டு கொஞ்சம் கொஞ்சம் இதாக இருக்கு இல்லையா.
பார்த்துக்குங்க, அறுவடை எப்படி செய்யணுங்கிறத ஒரு தெளிவாக வீடியோவிலே உங்களுக்கு விளக்கி காட்டுறாரு பாருங்க. இப்படி தான் அறுவடை செய்யணுமாங்க.
இங்கே பாருங்கள், இப்போ வெட்டியிருக்கான், வெட்டின இடத்துல பாருங்கள் எதுவுமே நீட்டில். ஓகேங்களா?
ம்.
தண்டு எப்படி இருக்குது? சில பேர் என்ன பண்ணுவாங்க, இவ்வளோ தூரம் விட்டு வெட்டுவாங்க. ஓகேங்களா? இவ்வளோ தூரம் விட்டு வெட்டுவாங்க. அப்படி வெட்டினீங்கன்னா காஞ்சிரும்.
தூரோட வீட்டு எவ்வளோன்னு பார்க்குறோம் நம்ம இப்போ.
இப்போ ஒருத்தரோட வெயிட் எவ்வளோன்னு பார்க்கலாம்.
7 கிலோ இருக்குது. இதுதான் இதில் 7 கிலோ இருக்கா?
ம் 7 கிலோ இருக்குது.
7 கிலோ,
ம். ஒரு தூரோட வெயிட்டு 7 கிலோ வருதுங்க.
7 கிலோ
இந்த மைஸ் நேப்பியருங்கிறது, அதாவது கம்பும் மக்காவும் கிராஸ் பண்ண நேப்பியர் இது. ஒரு தூரில் 7 கிலோ வருது. அடுத்த கட்டிங்கில் இன்னும் அதிகமாக வருங்களா வெயிட்டு?
இன்னும் அதிகமாக வரும் உங்களுக்கு. இன்னும் பாருங்கள், இது இருக்குது.
ஆ
இன்னும் பாருங்க, சிலதெல்லாம் பார்த்தா நிறையா தூர் இருக்கும்.
ஆ ம்.
உள்ளுக்குள்ள பார்த்தீங்கன்னா நிறையா தூர் இருக்கும். அதெல்லாம் பார்த்தா 10 கிலோட வரும்.
இது எவ்வளோ நாளைக்கு ஆயுள் காலம் இதோட?
5 வருஷம்.
5 வருஷம் தான். அதுக்கப்புறம் திரும்ப திரும்ப மாற்றி பயிரிடணும்.
அதுக்கப்புறம் அதாவது நீங்கள் ஆய்வுகள் எப்படி தெரியுமா, உங்களுக்கு எவ்வளோக்குள்ளே தள்ளி வைக்கிறீங்களோ 4 அடி 4 இந்த கேப் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கேப் வந்து 4 அடி வச்சுன்னா 8 வருஷம் வரும்.
ஆ ஆ ம். ஓ, நம்ம
வீடு இருக்குது பார்த்தீங்களா, ஒரு உழவு ஓட்டிருங்க.
ம்.
உழவு ஓட்டினா பழைய வேர்லாம் உடஞ்சி புது வேர் வந்துச்சுன்னா நல்லா ஈல்டு வரும்.
இதில் ஓட்டம் செய்யலாம். ஆனால் ம்
ஆமாம், ஓட்டணும். ஓட்டினா புது வேர் வரும். புது வேர் வர வர தான் நல்லா தண்டு நல்லா தட்டாக வரும்.
ம்.
ஸோ மெயின்டெனன்ஸ் வந்து கேப் அதிகமாக விடுங்க. ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை நீங்கள் நடுவில் உழவு ஓட்டிருங்க.
ஒரு வருஷம் டைம் கண்டி.
ஒரே லைனில் சொன்னோம்னா தூர்கள் அதிகமாக வரும், சோனா இருக்காது, ஆட்டு மாட்டுக்கு போகலாம், சென்னை பிடிக்கிற பிரச்சனை வராது.
ம். ஆடுகளுக்கெல்லாம் கட் பண்ணி கொடுக்கலாம், அப்படியே கொடுக்கலாங்களா?
அப்படியே கொடுக்கலாம், கட் பண்ணி கொடுக்கலாம், அப்படியும் கொடுக்கலாம்.
கட் பண்ணி கொடுக்கலாம், அப்படியே கொடுக்கலாம். அப்படியே கொடுத்தா கழிச்சிட மாட்டிருக்க.
கழிக்காது. நாங்கள் விதைக்கண்ணிக்காக விட ஆரம்பிச்சோம். இப்படியே வெட்டிடணும். இதுக்கு முன்னாடி வெட்டிடணும். பூ வரதுக்கு முன்னாடியே வெட்டிடணும்.
ஓ, நீங்கள் விதைக்காக விட்ருக்குறீங்களா?
விதைக்காக விட்டுருக்கோம், முன்னாடியே வெட்டிடணும்.
ம். சரி.
இப்போ இருக்கா, இதுதான் இளம்புல், இதுதான் இலசு.
இதுதான் இளம்புல்லுங்கிறதுங்களா?
இந்த ஸ்டேஜில் நீங்கள் அறுத்து போட்டிங்கன்னா இன்னும் நல்லா இருக்குங்க. மாடு கழிக்காது, மிஷினோட வெட்டி போட தேவையில்ல. இது வந்து ஒரு தூர் தான், கழிக்காது.
ம். ஆடு கழிக்காது. ஆ.
இது ஒரு தூர். இதை பாருங்கள், ஒரு தூரை காமிக்கிறேன் பாருங்கள்.
ஒரு தூரம் ஒரு ஆட்டுக்கு 2-3 ஆடு சாப்பிட மாட்டேங்க.
ஆமாம், ஒரு தூர். இல்லை ஒரு தூரில் எத்தனை கரணம் இருக்குன்னு பாருங்கள்.
ம். பார்த்துங்க, சிறப்பு வந்து மகசூல் அதிகம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது.
ஆமாம் ஆமாம். சூப்பர் நேப்பில் மிஞ்சி போனால் 15 தூருக்கு மேலே வராது.
வெயிட்டேஜ் நல்லா வரும்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 50 தூருக்கு மேலே வரும்.
ம். ஒரு இதில் 50 தூருக்கு மேலே வருதுன்றாங்க. கண்டிப்பாக இதை பயன்படுத்துங்க.
சில பேர் வந்து தூர் அதிகமாக வரதுக்கு இந்த பங்களாதேஷ் நேப்பியர்லாம் இருக்குது பார்த்தீங்களா, பங்களாதேஷ் பிகே செட்டின்னு போகிறாங்க. பிகே செட்டில் இன்னும் சீக்கிரம் பூ வந்துடுது.
ம்
பிகே செட்டினா ஒரு வருஷத்துக்கு அப்புறம் ஒழுங்காக வர மாட்டேங்குது. ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா பூ வரது கொஞ்சம் பிகே செட்டினோட கொஞ்சம் பெட்ரு.
ம்
அதே மாதிரி கோஃபையோட பெட்ரு, பிகே செட்டினோட பெட்ரு. ஓகேங்களா? நல்லா இருக்கு. இல்லை ஒரு தூர் எல்லாத்தையும் காமிக்கிறீங்க.
ம்.
ஒரு தூரை மட்டும் நீங்கள் காமிக்கிறீங்கன்னு கூடாது, எல்லா தூரையும் பாருங்கள். தூர்
அதாவது இந்த கம்பு மக்காச்சோளம் நேப்பியர் வந்து பார்த்தீங்கன்னா கிராஸ் நேப்பியர் வந்து தெளிவான தகவல் நம்ம நேருக்காக கொடுத்துருக்குறீங்க. எப்போ எந்த தகவல் கேட்டாலும் கண்டிப்பாக கொடுங்க. எங்கே கேட்டாலும் கண்டிப்பாக கொடுத்து விடுங்க.
கண்டிப்பாக வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
நன்றிங்கண்ணா.
ஃபோன் எடுக்கலாம், வாட்ஸ்அப் பண்ணி விடுங்க.
ஃபோன் எடுக்கலாம், வாட்ஸ்அப்பில் தெளிவாக சொல்லிட்டாரு.
ம்,
நீங்கள் எப்போ வேணால் கூப்பிடுங்க. ரொம்ப தூரமாக இருக்குன்னு கண்டிப்பாக கவலைப்படாதீங்க. கொரியரில் அனுப்பிச்சி விடுவார். நன்றிங்கண்ணா. ஒரு சிறப்பான தகவல் கொடுத்து ரொம்ப நன்றிங்கண்ணா.
நன்றி நன்றி, வணக்கம்.
நன்றி.